நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லி மேல பயங்கரமா கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்லி வந்து இப்ப அதாவது விஜயோட மனசு மாறிச்சு போல அப்படி இப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா மறுபடியும் வந்து இப்போ என்ன மாறல அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ என்ன அது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் இப்போ நம்ம விஜய்க்கு வந்து இப்போ என்ன ஒரு கடிதாசி போகுது. அப்படி என்ன கடிதாசி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல கூடவே வந்து இப்போ என்ன ஒரு பென்டிரைவும் வந்து இருக்கு. அதுல ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சியாக போறாங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா யாரு எங்கிருந்து அமிச்சாங்க என்ன ஏது அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கு, அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்றத விஜய் பார்த்ததுக்கு அப்புறமா இவ்வளவு ஷாக் ஆகுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல பயங்கரமா கோவத்துல இருந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய்க்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஒரு கொரியர் மேன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போறான். அந்த லெட்டர்ல அப்படி என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் விஜய், இந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்ட்ரைவ் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் உங்க அக்கா பொண்ணு ரஞ்சிதாவோட சுயரமும் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இதை கேட்ட உடனே, அதாவது அதை படித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அப்படி அந்த பென்ட்ரைவ்க்குள்ள என்ன இருக்கும், யார் இதை அமைச்சிருப்பாங்க, எங்கிருந்து வந்துச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு சரி முதல்ல பென்ட்ரைவ்ல அப்படி என்ன வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போட்டு பார்க்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய உண்மை நம்ம விஜய்க்கு தெரிய வருது. அந்த உண்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே ரஞ்சிதா ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எப்பவுமே அதாவது நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன இவங்க விவாகரத்தே பண்ணாலுமே கூட கண்டிப்பாக வந்து இப்போ என்ன ரஞ்சிதாவை மட்டும் கல்யாணம் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல வந்து இப்போ என்ன இந்த இடத்துல நம்ம விஜய் வந்து முடிவு பண்ண போறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன அதெல்லாம் மிகப்பெரிய உண்மையே ஒளிஞ்சிருக்கு. அதாவது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்காக ஏற்பாடு நடந்துட்டு இருந்தப்போ இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து இப்போ என்ன தனியாக ஒரு இடத்துல பேசிட்டு இருந்திருக்காங்க. அதாவது உனக்கு தான் வந்து இப்போ என்ன வெண்பாவையே பிடிக்காது, அப்புறம் என்ன பண்ண போற ஏது பண்ண போற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கா. அம்மா நீ கவலையே படாத, முதல்ல வந்து இப்போ என்ன மாமாவுக்கு, அதாவது மாமா என்னோட கழுத்துல தாலியை கட்டுட்டோம், அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன் அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்களே பாருங்க. ஏற்கனவே ஒரு முறை அந்த வெண்பாவை வந்து இப்போ என்ன அவளோட கதையை முடிக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு இது ட்ரை பண்ணேன். அதாவது நிச்சயதார்த்த அன்னைக்கு வந்து இப்போ என்ன அந்த அவ இருந்துட்டு காணாமல் போயிட்டான்னு சொல்லி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் உயிருக்கு போராடினா இல்லையா, அந்த ஒரு விஷயத்த செஞ்சதே நான் தான். அந்த நிச்சயதார்த்தம் நிறுத்தத்துக்காக போயிட்டு ஒரு ரூம்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டால, அதுக்கப்புறம் அதை லாக் பண்ணதே நான் தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த வீடியோ எங்கிருந்துடா வந்துச்சு எப்படிடா வந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஆராயாம அதுல என்ன இருக்கு அப்படின்றத விஜய் தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில நேரா போயிட்டு ரஞ்சிதாவ வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கழுத்த புடிச்சு இந்த வீட்ட விட்டு வெளிய தள்ளுறாங்க. உண்மையிலேயே இந்த மாரி நடந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா ரஞ்சிதா இருக்கிறதுனால தான் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேராம இருக்காங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேல விஜய் கோவப்பட்டு அந்த மாரி இருந்துட்டு இருக்காங்க. இவங்க இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு மல்லிய புரிஞ்சுக்குவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.